Hello everyone, I am Parthiban, welcomes you to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 4/8/2024. இந்த வீடியோவை ஆஃப்டர்நூன் ஒரு 2:30க்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கான நீட் யூஜி 2024க்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போது எல்லோரும் ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சிட்ருப்பீங்க. இப்போது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது SECURITY DEPOSIT என்னால் கட்ட முடியல, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அப்ளிகேஷன் போடணும், கவர்மெண்ட் கோட்டாக்கு ஒன்று, மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு ஒன்று, இந்த மாதிரியான நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இந்த சந்தேகங்கள் எல்லாத்தையும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்காக சொல்கிறதுக்கு பதிலாக ஒரே வீடியோவாக போஸ்ட் பண்ணிடலான்னு இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வீடியோவில் இது வரைக்கும் நீங்கள் வந்து லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நீட் யூஜி 2024னுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ்னுடைய கடைசி நாள், அதாவது உங்களுக்கான SECURITY DEPOSIT refund ஆகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான டவுட்ஸையும் உங்களுக்கான சர்வீஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டவுட்டு, சார் கவர்மெண்ட் கோட்டாக்கு அப்ளிகேஷன் போடுறோம். இந்த கவர்மெண்ட் கோட்டாக்கு நான் அப்ளிகேஷன் போடும்போது எனக்கு எல்லாம் சப்மிட் பண்ணினதுக்கப்புறம் 500 ருபீஸ் பேமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. இந்த 500 ரூபா நான் கட்டுனேன்னா 36 கவர்மெண்ட் காலேஜ் ப்ளஸ் ஒரு ESIC KK நகர் சென்னை, இது மட்டும்தான் காட்டுமா? இல்லை 24, 21 + 3 21 செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்டு ப்ளஸ் 3 ப்ரைவேட் யூனிவர்சிட்டி அட் ப்ரெசண்ட்டு, இனி வரும் நாட்களில் கூடுதலாக ப்ரைவேட் யூனிவர்சிட்டி வந்தால் அதுவும் இதுலேயே கவர் ஆயிருமா அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. இதை தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த 500 ருபீஸ் அப்படிங்கிறது registration fees for government quota. இந்த 500 ரூபாய் அப்படிங்கிறது நான் ரீஃபண்டபுள், திரும்ப கிடைக்காது. இது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு. இந்த 500 ரூபாயில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 37 கவர்மெண்ட் காலேஜு நீங்கள் வந்து சாய்ஸஸ் காமிச்சுக்கலாம் 21ஆம் தேதி, ஆகஸ்ட்டு 21ஆம் தேதி. அது போக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்டையும் உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கில் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த விஷயம், மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு தனியாக நான் ஒரு அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னா அதுக்கு 1000 ருபீஸ் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணும். இதுவும் நான் ரீஃபண்டபுள், இது திரும்ப கிடைக்காத ஒரே ஒரு முறை மட்டும் செலுத்தக்கூடிய கட்டணம். இந்த 1000 ருபீஸ் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் சீட்டையும் நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் காமிச்சிக்க முடியும். ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போதைக்கு மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய, மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம். நான் 500 ரூபா மட்டும் கட்டினேன், இந்த 500 ரூபாயில் கவர்மெண்ட் காலேஜ் மட்டும்தான் காமிக்குமா, இல்லை கவர்மெண்ட் கோட்டா வருஷம் 4.5 லட்சம் இல்லைன்னா 5,40,000 இருக்கக்கூடிய அந்த செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கோட்டாவும் காட்டுமா அப்படின்னா 37 காலேஜ் எது எது? 36 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், ஒரு ESIC KK Nagar Chennai, 21 self finance college plus 3 private university. அப்போது 37 ப்ளஸ் 27 எவ்வளோவாச்சு? 64 காலேஜ். ஓகேங்களா? இது போக கூடுதலாக எத்தனை ப்ரைவேட் யூனிவர்சிட்டி சீட் மேட்ரிக்ஸில் ஏட் ஆகுதோ அதுவும் ஏட் ஆகிக்கும். ஓகேங்களா? அதே போல் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் 1000 ரூபா கட்டிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மேனேஜ்மெண்ட் ப்ரைவேட் காலேஜில் இருக்கிற மேனேஜ்மெண்ட் கோட்டாவும் சாய்ஸ் ஃபில்லிங்கில் காமிச்சிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ண முடியும். சரி, அடுத்த மிகப்பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்துட்டு SECURITY DEPOSIT இப்போ எனக்கு கட்ட முடியல, எனக்கு மட்டும்தான் கட்ட முடியலையா இல்லை எல்லாத்துக்கும் கட்ட முடியலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது SECURITY DEPOSIT செலுத்த முடியவில்லை அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்லேயும் வாட்ஸ்அப்லேயும் த்ரூ ஃபோன் கால்லையும் கேட்டிருக்கிறாங்க. இப்போதைக்கு நீங்கள் செஞ்சுருக்கிறது ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான். ஓகேங்களா? அப்போ ரெஜிஸ்டர் பண்ணும்போது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க உங்ககிட்ட. கவர்மெண்ட் கோட்டானா 500 ரூபாய், மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னா 1000 ரூபாய். சரிங்க சார், இப்போ நான் SECURITY DEPOSIT எப்போ கட்டுறது? கவர்மெண்ட் கோட்டா அப்படின்னா ருபீஸ் 30,000 கட்டணும். எதுக்கு? செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டாக்கு. பியூர் கவர்மெண்ட் காலேஜ் மட்டும் போடுறேன் அப்படின்னா நம்ம வந்து பணம் எதுவும் செலுத்த தேவையில்லை, 500 ரூபா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸே போதுமானது. 30,000 ரூபாய் அப்படிங்கிறது 37 கவர்மெண்ட் காலேஜ் தவிர்த்து ரிமைனிங் இருக்கக்கூடிய ப்ரைவேட் காலேஜ் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டாக்கான SECURITY DEPOSIT 30,000 ரூபாய் சாய்ஸ் ஃபில்லிங்க்கு முன்னாடி கட்டணும். ஓகேங்களா? இப்போது இதில் நீங்கள் கட்டிட்டு சீட் எடுக்கிறீங்க அப்படின்னா சீட் எடுத்தாலும் எடுத்ததுக்கு பிறகும் வந்து உங்களுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். அது எல்லா ரவுண்டும் முடிஞ்சதுக்கப்புறம். இதுவே மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு கட்டுறீங்க அப்படின்னா SECURITY DEPOSIT at the time of கவுன்சிலிங்கில் கட்டுனா போதும். அதுக்கு 1,00,000 ரூபாய் கட்ட வேண்டும். இதுவும் ரீஃபண்டபுள் தான். அதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அது ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் சொல்கிறேன். ஏன்னா இப்போவே இந்த வீடியோக்கு டைம் அதிகமாக போயிடும். சரிங்களா? அப்போது 500 ரூபாய் நீங்கள் ஏற்கனவே ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டியாச்சு. கவர்மெண்ட் காலேஜுக்கு SECURITY DEPOSIT கிடையாது. 37 காலேஜுக்கு SECURITY DEPOSIT கிடையாது. செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டாக்கு நீங்கள் ஃபில்லப் பண்ணணும்னா 30,000 ரூபாய் SECURITY DEPOSIT counselling துவங்கக்கூடிய, சாய்ஸ் ஃபில்லிங் துவங்கக்கூடிய அந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதின்னு சொல்லியிருக்கிறாங்க. அன்னைக்கு நீங்கள் கட்டணும், அது ரீஃபண்டபுள். அதே போல் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு SECURITY DEPOSIT 1,00,000 ரூபா கட்டணும். அதுவும் சாய்ஸ் ஃபில்லிங்க்கு முன்னாடி நீங்கள் கட்டணும். அநேகமாக ஆகஸ்ட் 21ஆம் தேதி வாக்கில் கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்த மிகப்பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, சார் எனக்கு வந்து ஃபீஸே வாங்கலை, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸே வாங்கலை, ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு இது ரெண்டு இமேஜுமே நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைனல் சப்மிட் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். டவுன்லோட் அப்ளிகேஷன் அது ஒரு ஆப்ஷன் காமிக்கும். பேமெண்ட் ஹிஸ்ட்ரி நீங்கள் எவ்வளோ பணம் கட்டினீங்கன்னு காட்டும். பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணுறதுனா சேஞ்ச் பண்ணிக்கலான்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். லாக் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். இப்போது your application status, application ஸ்டேட்டஸில் சப்மிட்டடுன்னு காமிக்கும், அக்கௌண்ட் கிரியேட்டடுன்னு காமிக்குது, இமேஜஸ் டாக்குமெண்ட்டெல்லாம் அப்லோடடுன்னு காமிக்குது, பேமெண்ட் கம்ப்ளீட்டடுன்னு காமிக்குது, அப்ளிகேஷன் சப்மிட்டடுன்னு காமிக்குது. அப்போ இந்த 4 ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் சப்மிட்டட் அப்படிங்கிற இந்த ஸ்டேட்டஸ் காமிக்கும். இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்தது. இதை பார்த்துட்டு இன்னொரு ஸ்டூடெண்ட் என்ன கேட்குறாரு அப்படின்னா இந்த மாதிரி சந்தேகம் கேட்குறாரு. என்ன சந்தேகம்? சார் எனக்கு வந்து பேமெண்ட் எக்ஸம்டட் அப்படின்னு வருதுங்க சார், அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா இதில் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மாணவர்களுக்கு ஃபீஸ் எக்ஸம்டட், அதாவது கட்டணத்திலிருந்து, பதிவு கட்டணத்திலிருந்து, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸிலிருந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க. இன்கம் வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிறது இல்லை, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸில் எக்ஸம்டட் கொடுத்துருக்குறாங்க. அப்படி எக்ஸம்டட்னு வந்திருந்தாலும் உங்களுக்கு your application status is submitted அப்படின்னு வந்திருக்கும். இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இதில் எக்ஸம்டடுக்கு ஸ்பெல்லிங் தப்பு, EXC போட்டிருக்கிறாங்க. அப்போது சார் இது கரெக்டு தானா அப்படின்னா இந்த ஸ்பெல்லிங் தப்பு, ஆனால் ப்ராசஸ் கரெக்டு. அப்போ நீங்கள் வந்து அந்த ரிசர்வேஷன் கேட்டகரியில் வர்றீங்க, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேட்டகரியில் வர்றீங்கன்னா நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு கட்ட வேண்டியது இல்லை. ஓகேங்களா? இதைத்தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் திரும்பவும் ரிவைஸ்டு ப்ராஸ்பெக்டஸ் அப்படின்ட்டு அதில் இருக்கக்கூடிய மாற்றங்களை மட்டும் ஒரு நோட்டிஃபிகேஷனாக போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை. எனக்கு வந்து பணம் கட்ட தேவையில்லைன்னு வருது, ஸோ இதனால் எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. இது யாருக்கெல்லாம்? எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கு. ஓகேங்களா? மற்றபடி இந்த SECURITY DEPOSIT அப்படிங்கிறது பிஃபோர் கவுன்சிலிங்கில் நீங்கள் பணம் கட்டுனதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்? சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும், சாய்ஸ் லாக்கிங் பண்ண முடியும். கவர்மெண்ட் கோட்டானா 30,000 ரூபாய், மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னா 1,00,000 ரூபாய். இப்போ நீங்கள் கட்டியிருக்கிற அந்த 500 ரூபாயில் என்ன ஆயிரும்? ஆல் கவர்மெண்ட் காலேஜஸ் கவர் ஆயிரும். அதே போல் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜும் கவர் ஆயிரும். 1000 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா அதில் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கக்கூடிய அனைத்து மேனேஜ்மெண்ட் சீட்டும் உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கில் காமிச்சிரும். இதுதான் மேஜராக இப்போதைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ். இந்த டவுட் ஓரளவுக்கு கிளியர் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. SAP views YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் கவுன்சிலிங் ப்ராசஸினுடைய கடைசி நாள் உங்களுக்கான SECURITY DEPOSIT refund ஆகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு நீட் ஆஸ்பிரன்ஸ் உங்கள் friend circle, neighbour circle, relative சர்க்கிளில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக டவுட்ஸ் இருக்குது, அப்ளிகேஷன் ஃபில்லிங்கில் சர்வீஸ் ஹெல்ப் தேவைப்படுது, ஃபுல் கைடன்ஸ் தேவைப்படுது, பெய்டு சர்வீஸ் தேவைப்படுதுன்னா, இல்லை 1 ஆர் 2 டவுட்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து எனக்கு கிளியர் பண்ணுங்கள் அப்படின்னா நம்ம பெய்ட் சர்வீஸில் கிளியர் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங்.